Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு 12 ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. 12 ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 12 ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ மீன ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாட்டை பண்ணி முன்னேறலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். மீன ராசியை பொறுத்த வரைக்குமே அங்கே உச்சமடையக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அப்போ இவங்க சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னாவே திருப்பதி தான். என்னன்னா இன்னொன்று நீங்கள் கேட்பீங்க, சுக்கிர பகவான்னா நமக்கு ஸ்ரீரங்கம் தானேன்னு கேட்பீங்க. கிடையாது. திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை தான் நீங்கள் போய் பார்க்கணும். அப்போது அந்த தாயாரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர வர உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி காமதேனு, குபேரன் அந்த படம்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அதை வச்சு நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல வைப்ரேட் கொடுக்கும். வீட்டில் வந்து குபேரன் படம் அல்லதுன்னு கூட அது காமதேனுமும் சேர்த்தே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வழிபடும் போது ஒரு நல்ல பலனை கொடுக்குது. அடுத்த பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, இந்த குளம் இருக்கு இல்லையா, கோவில்களில் குளம் அப்படின்னா அந்த குளத்துங்களில் மீனுக்கு பொறி போடுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். மீனுக்கு வந்து பொறி போடுறது அப்படின்னு. அதே மாதிரி வந்து கோவிலுக்கு நீங்கள் போறீங்கன்னா துளசி அல்லது மறிக்கொழுந்து இது ரெண்டும் வாங்கிட்டு போய் கோவிலுக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ணுறது, இல்லை சுவாமிக்கு கொடுக்கறது, இது எல்லாமே மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு இது கொடுக்குது. இந்த மீன ராசிக்காரர்கள் வந்து என்ன பண்ணலான்னா, திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பீச் கடலை கூட பார்க்கலாம். அங்கே போக முடியாதவங்க நார்மலாக கடலுடைய அலைகளை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா மீனம்ன்றதே அங்கே நம்ம சமுத்திரம் தான் சொல்கிறோம், கடலை தான் சொல்கிறோம். இவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டியோ அல்ல மாதம் ரொம்ப தூரமாக இருக்காங்கன்னா மாதம் ஒரு வாட்டி கூட வச்சுக்கலாம். இப்போது கடல் இல்லாத ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து மாதம் ஒரு வாட்டி அட்லீஸ்ட் வந்து இங்கே சென்னையில் இருக்கிற அந்த பீச்சு, இந்த கடல் அலையை 10 நிமிஷம் உட்காந்து பார்க்கணும்.
இதெல்லாம் கூட அவங்களுக்கு பரிகாரமாக தான் வருது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் பரிகாரமே மீன ராசிக்காரர்கள் செய்ய செய்ய இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த தடையை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மீன ராசிக்காரர்கள் பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். மீன ராசிக்காரர்கள் இத்தனை இதுவும் சொல்லியிருக்கோம். திருப்பதி போக முடியாதவங்க, பத்மாவதி தாயாரை பார்க்க முடியாதவங்க, ஆனால் கட்டாயம் பார்க்கணும் தான். இது அட்லீஸ்ட் உங்களால் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக தான் கொடுக்குது. அப்படி எனக்கு அப்பப்போ போக முடியலன்னு சொல்கிறவங்க இங்கே இருக்கிற அந்த நம்ம மகாலட்சுமி தாயாரை, எந்த தாயாராக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் கோவிலில் இருக்கிற தாயாரை கூட நீங்கள் வழிபடுவது, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போய் வழிபடுவது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்குது. உங்களுக்கும் அங்கே சுக்கிரன் உச்சம் பெறுவதால் மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறது கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல் தான் கொடுக்குது அங்கே. இது எல்லாமே நீங்கள் வழிபாட்டின் மூலம் செஞ்சு பலன் பெறுங்க. நன்றி நேயர்களே. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.